Hello aspirants, வரக்கூடிய S I and constable எக்ஸாமுக்கான daily ten அப்படின்ற maths சீரிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கான maths சம்ஸ் எல்லாம் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு சம் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு தொகையானது தனி வட்டி வீதத்தில் இருபது வருடங்களில் நான்கு மடங்காகிறது எனில் அதன் வட்டி வீதத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு தொகை பிரின்சிபல் வந்து நம்ம கொடுக்கல, பி ஈக்குவல் டு நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அது என்னமா மாறுதான், இருபது வருடங்களை நான்கு மடங்காகிறது. அப்போ அமௌண்ட் வந்து ஃபோர் எக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இருபது வருடங்கள் என் is equal to டுவெண்ட்டின்னு சொல்லி கொடுத்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆர் வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்குரிய ஃபார்முலா நமக்கு தெரியும், P into N into R divided by hundred is equal to S I. Simple interest is equal to P N R by hundred அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகே, நமக்கு அமௌண்ட் தான் கொடுத்துருக்காங்க, S I வந்து கொடுக்கல. நமக்கு நல்லாவே தெரியும், அமௌண்ட்ல இருந்து பிரின்சிபலை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு S I கிடைச்சிரும். அப்போ S I கண்டுபிடிக்கணும். S I is equal to four X minus X, அதாவது ஏ மைனஸ் பி அப்படி சொல்லி போடுறப்ப த்ரீ எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு S I வேல்யூவாக கிடைச்சிரும். ஓகே, S I value கிடைச்சிருச்சா? அப்போ S I equal to, அதாவது three X is equal to பிக்கு பதிலாக என்ன எடுத்திருக்கோம், X into N is equal to twenty அப்படி எடுத்துக்கோங்க. ஆர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அதனால ஆர் அப்படியே வச்சுக்கோங்க, டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகே, இப்போ இந்த டுவெண்ட்டியை வச்சு ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணுறப்ப ஃபைவ் டைம்ஸ் போகுமா? இப்போ ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் ஃபைவ் போடுறப்ப fifteen X is equal to X into ஆர்ன்னு இருக்கும். இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல் ஆயிரும். அப்போ R is equal to fifteen percentage அப்படின்றது தான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். ஓகேவா? ஓகே, பர்சன்டேஜ்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். இரநூத்தி எழுபது தேர்வர்கள் கலந்து கொண்ட தேர்வில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றனர் எனில் தேர்ச்சி சதவீதம் என்ன? அதாவது பாஸ் பர்சன்டேஜ் வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. மொத்தம் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? இரநூத்தி எழுபது பேர் கலந்துக்கிட்டாங்க. இதில் எத்தனை பேர் பாஸ் பண்ணாங்களாம்? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் பாஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு தேர்ச்சி சதவீதம் கேட்குறாங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இதை பர்சன்டேஜாக மாற்றுவோம். அப்போ இன்ட்டு ஹண்ட்ரட் சொல்லி போடுறப்ப ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இது இப்போ மூணால் கேன்சல் ஆகுமான்னு சொல்லி பார்ப்போம். ஏழு ஒன்பது கேன்சல் ஆகும். அப்போ ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு, எட்டு மூணா இருபத்தி நாலு, ரிமைனிங் ஒன்று இருக்குமா, நான் மூணா பன்னெண்டு. மறுபடியும் இதை மூணால் கேன்சல் பண்ணுறேன். மும்மூணா ஒம்பது, இரமூணு ஆறு, ரிமைனிங் ரெண்டு இருக்கும். எட்டு மூணா இருபத்தி நாலு அப்படி சொல்லியிருக்கு. இப்போ இது மூணால் கேன்சல் ஆகுது. அப்போ ஸ்ட்ரெயிட்டாக மல்டிப்ளை பண்ணிடுங்க. இரநூத்தி எண்பது டிவைடட் பை மூணுன்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். இதை இப்போ நம்ம டிவைட் பண்ணுவோம். இரநூத்தி எண்பது மூணு, எட்டு மூணா இருபத்தி நாலு, ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழுன்னு சொல்லி வருமா? ரிமைனிங் ஒன்று இருக்கும், பத்து இருக்குமா? அப்போ மும்மூணா ஒம்பது அப்படி சொல்லி இருக்கப்ப ரிமைனிங் ஒன்று இருக்கும். இதை இப்போ நம்ம கியூஆர்டி ஃபார்மேட்டில் எழுதணும். ஓகேங்களா? அப்போ கோஷன்ட் கோஷன்ட் வந்து எத்தனை? தொண்ணூற்றி மூணு. ரிமைண்டர் அப்படின்றது எத்தனை? ஒன்று. டிவைசரில் என்ன இருக்குது? மூணு. அப்போ ninety three one by three percentage அப்படின்றது தான் பாஸ் பர்சன்டேஜ். ஓகேங்களா? Okay, next time and work. A என்பவர் ஒரு வேலையை எட்டு மணி நேரத்திலும் பி என்பவர் அதே வேலையை பன்னெண்டு மணி நேரத்திலும் செய்து முடிப்பார்கள் எனில் இருவரும் இணைந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏ அப்படின்றவர் ஒரு வேலையை எட்டு மணி நேரத்தில் முடிச்சிருவாருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பி அப்படின்றவர் அதே வேலையை பன்னெண்டு மணி நேரத்தில் முடிச்சிருவாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இணைந்து அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி டைம் அண்ட் ஒர்க் வந்தாலே நம்ம முதல்ல மொத்த வேலையை கண்டுபிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைம் அண்ட் ஒர்க் வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இப்போ நம்ம மொத்த வேலையை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா எல்சிஎம் எடுக்கணும். ரெண்டுக்கும் எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் இப்போ எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா நாலால் போடுறேன், ரெண்டு இங்கே மூணுன்னு மாறுமா? அப்போ நள்ளிரெண்டா எட்டு, எட்டு மூணா இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு அப்படின்றது தான் மொத்த வேலை. இப்போ நமக்கு புரியக்கூடிய விதமாக நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா இருபத்தி நாலு மூடைகள் அப்படி சொல்லி நம்ம நம்மளோட கன்வீனியன்ட்டுக்காக மட்டும்தான் எடுத்துக்கிறோம். சரி, இருபத்தி நாலு மூடைகள்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இருபத்தி நாலு மூடையை ஒருத்தர் எட்டு நாளாக தூக்கிட்டு இருக்காரு. அதே இருபத்தி நாலு மூடையை பி அப்படின்றவர் பன்னெண்டு நாள் தூக்குறாரு. இருபத்தி நாலு மூடையை எட்டு நாள் தூக்குனார் அப்படின்னா ஒரு நாளைக்கு அவர் எத்தனை மூடை தூக்கி இருந்திருப்பாரு? இருபத்தி நாலு டிவைடட் பை எட்டுன்னு சொல்லி போட்டோம்னா மூணுன்னு வருமா? அதே பி அப்படின்றவர் அந்த மூடையை ஒரு நாளைக்கு எத்தனை தூக்கிட்டு இருந்திருப்பாரு அப்படின்னா இருபத்தி நாலு டிவைடட் பை பன்னெண்டு. அப்போ ஒரு நாளைக்கு பி அப்படின்றவர் ரெண்டு மூடை தூக்கியிருக்காரு. ஏ அப்படின்றவர் ஒரு நாளைக்கு மூணு மூடை, பி அப்படின்றவர் ஒரு நாளைக்கு ரெண்டு மூடை தூக்கியிருக்காரு. ரெண்டு பேரும் இணைந்து அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை மூடை தூக்கி இருந்திருப்பாங்க? அஞ்சு மூடைகள்ன்றத தூக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஏவும் பி இணைந்து ஐந்து மூடைகள் தூக்குறாங்க. அப்ப இருபத்தி நாலு மூடைகளை எத்தனை நாள் தூக்கிட்டு இருந்திருப்பாங்க? அப்ப இருபத்தி நாலு டிவைடட் பை அஞ்சு அப்படி சொல்லி போடுறப்ப நாலஞ்சா இருபது முழு நம்பர், ரிமைனிங் என்ன இருக்கு? நாலு. அப்ப டிவைசரு அஞ்சு. கியூஆர்டி ஃபார்மேட் எழுட்டோமா? நமக்கு இங்க என்ன யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க? ஹவர்ஸ். அப்ப நாலு நாலு பை ஐந்து மணி நேரத்துல இந்த மூடைகளை தூக்கி முடிச்சிருந்திருப்பாங்க. அதாவது இந்த வேலைகளை முடிச்சிருந்திருப்பாங்கன்னு சொல்லி நம்ம எடுத்து ஓகே, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். ஒரு தொகையானது கூட்டு வட்டியில் முதலீடு செய்யும் போது மூன்று வருடத்தில் ரூபாய் எண்ணூறாகவும் நான்கு வருடத்தில் ரூபாய் எண்ணூத்தி நாற்பதாகவும் மாறுகிறது எனில் அதன் வட்டி வீதத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு தொகை பிரின்சிபல் வந்து நமக்கு கொடுக்கல, பிஏ அப்படியே விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்துட்டு மூணு வருஷம் கழிச்சு இந்த அமௌண்ட் வந்து எவ்வளோவா மாறுது அப்படின்னா எண்ணூறுரூவா மாறுது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதுவே இந்த தொகையை நான் நாலு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எண்ணூற்றி நாற்பதா கிடைக்கிது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஆர் வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகே, இதில் வந்து நமக்கு பிரின்சிபல் தெரியல. அப்போ வந்து இந்த ஸ்டெப்பை நீங்கள் அப்படியே பாக்ஸ் பண்ணிக்கங்க. என்ன அப்படின்னா மூணு வருஷத்துல எண்ணூறு ஆகுதுன்னு சொல்கிறாங்களா, அதுக்கடுத்து பாருங்க நாலு வருஷத்துல நாற்பது எண்ணூற்றி நாற்பது ரூபா நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்குது. ஒரு வருஷத்துல நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்குது. இப்போ நான் இதை நான் பிரின்சிபலாக எடுத்துக்கிறேன். அப்போ பி ஈக்குவல் டு எட்நூறு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன். எனக்கு என்னவா மாறுது இந்த எண்ணூறு? ஏ ஈக்குவல் டு எண்ணூற்றி நாற்பது ரூபாயா மாறுது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. எத்தனை வருஷத்துல மாறுது? மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸு? ஒரு வருஷத்துல. அப்போ என் ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு ஆர் வந்து என்னன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்குரிய ஃபார்முலா நமக்கு தெரியும். A equal to P into one plus R divided by hundred to the power of என்ன. ஓகே, இது எல்லாத்தையும் அப்படியே எழுதுவோம். ஏ ஈக்குவல் டு என்ன?
எண்ணூற்றி நாற்பது is equal to B வந்து எட்நூறு இன்ட்டு ஒன்று plus R divided by hundred, N is equal to ஒன்று அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சா? இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணி எழுதுவோம். Hundred plus R divided by ஹண்ட்ரடா. இப்போ ப்ராக்கெட் விட்டு வெளியே எடுத்தோம்னா இன்ட் ஆயிரும். அப்போ எட்நூறு அப்படியே இருக்குது, இங்கே எண்ணூற்றி நாற்பதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஜீரோவும் இந்த ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆகிரும். அப்போ ரிமைனிங் இருக்கிறது என்னது? Eight into hundred plus R அப்படின்றது மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த எயிட் நான் ஈக்குவல் டு இந்த பக்கம் வரப்போ டிவைட் ஆகுமா? அப்போ எண்ணூற்றி நாற்பது டிவைடட் பை எட்டு is equal to இங்கே ஹண்ட்ரட் ப்ளஸ் ஆர் அப்படின்றது மட்டும் இருக்கும். ஓர் எட்டா எட்டு, இங்கே நாலு போகாது, ஜீரோ போட்டுக்கிறோம். அப்போ ஐ எட்டா நாற்பது. இப்போ எனக்கு ஆறு தான் தேவை. அதனால one nought five minus hundred சொல்லி போடுறப்ப R equal to five percentage அப்படின்றது எனக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஓகே, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் வந்து ஒரு சம் பார்க்கலாம். ரூபாய் ஒன்பதாயிரம் ஆனது ஏ பி சி ஆகியோருக்கு முறையே நாலு is to ஐந்து is to ஆறு என்ற விகிதத்தில் பிரித்து கொடுக்கப்படுகிறது எனில் ஏ மற்றும் சி ஆகியோரின் பங்குகளின் வித்தியாசத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படின்றது இருக்கு. இதை வந்து மூணு பேருக்கு பிரித்து கொடுக்குறாங்களாம். யாருக்கு? ஏ பி சி அப்படின்ற மூணு பேருக்கு என்ன ரேஷியோவில் பிரித்து கொடுக்குறாங்க? நாலு is to அஞ்சு is to ஆறு அப்படின்ற ரேஷியோவில் பிரித்து கொடுக்குறாங்க. இப்போ ஏக்கும் சிக்குரிய வித்தியாசம், அதாவது ரெண்டையும் மைனஸ் பண்ணால் அவங்களுக்கு என்ன வேல்யூ வரும் அப்படின்றத நம்ம கேட்குறாங்க. ஓகே, அவங்களோட பங்குகளோட வித்தியாசம். அப்போ முதல்ல ஒரு பங்கு எத்தனைன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். இவங்க மூணு பேரையும் கூட்டினா கிடைக்கக்கூடிய தொகை தான் ஒன்பதாயிரம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நாலு எக்ஸ், ஏன்னா ரேஷியோவில் இருக்கிறதுனால எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். Four X plus five X plus six X is equal to தான் எவ்வளோ? ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டினோம் அப்படின்னா பதினஞ்சு X is equal to nine thousand அப்படின்னு சொல்லி மாறுமா? இப்போ பதினஞ்சு ஈக்குவல் டு இந்த பக்கம் போகிறப்ப டிவைடட்ல போகும். அப்போ nine thousand divided by fifteen அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஒரு பதினஞ்சா பதினஞ்சு, ஆறு பதினஞ்சா தொண்ணூறு, அப்போ அறநூறு. அப்போ எக்ஸ் is equal to அறநூறு, அதாவது ஒரு பங்கு அப்படின்றது அறநூறுன்னு கிடைச்சிருச்சு. ஒரு பங்கு அறநூறா இருந்துச்சு அப்படின்னா நாலு பங்கு எவ்வளவா இருக்க போகுது? ஆறு நாளா இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் அப்படின்றது இருக்கு. இதே மாதிரி ஆறு பங்கு இருந்த அப்படின்னா எத்தனை இருக்க போகுது? மைனஸ் மூவாயிரத்தி அறநூறு, ஆறு ஆறாம் முப்பத்தி ஆறு, அறநூறு. அப்போ இங்கிட்ட ஒரு அறநூறு, இங்கிட்ட ஒரு அறநூறு, ஆயிரத்தி இரநூறு அப்படின்றது தான் ஏ மைனஸ் சியோட வித்தியாசம் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சோம். ஓகேங்களா? ஓகே, இதுக்கடுத்து அஞ்சு சம் வந்துட்டு ரீசனிங்கில் பார்க்க போகிறோம். ரீசனிங் வந்துட்டு நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு சம்ம சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு மிஸ்ஸிங் டேர்ம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மிஸ்ஸிங் டேர்ம்ஸில் வந்துட்டு நம்ம எப்போவுமே நம்ம சீரிஸ் பார்க்குறப்ப கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகுதா இல்லை சடனாக அப்படியே அப்சென்ட் ஆகுதா இல்லை டவுன் ஆகுதா அப்படின்றத முதல்ல பார்க்கணும். இப்போ இது பார்க்குறப்ப கிராஜுவலாக அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ இதுக்குள்ளே அடிஷன் ஃபேக்டர் தான் உள்ள ஏதோ ஒன்று இருக்குது. அப்போ இதுக்கு டிஃப்ரென்ஸ் எடுத்து பார்க்கணும். அப்போ ரெண்டுக்கும் ஆறுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? நாலு.
ஆறுக்கும் பன்னெண்டும் ஆறு. அதுக்கடுத்து வந்து நமக்கு இது இல்லை. இப்போ முப்பதுக்கும் நாற்பத்தி ரெண்டுக்கும் பார்க்குறப்ப எத்தனை இருக்க போகுது? பன்னெண்டு அப்படின்றது டிஃப்ரென்ஸாக இருக்குது. அப்போ இது ரெண்டுலேயுமே ரெண்டு ரெண்டாக அப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டு போதா? இப்போ இந்த இடத்துல எட்டுன்னு வந்துச்சுன்னா என்னவா இங்கே இருக்கும்? இருபதாக இங்கே இருக்கும். ஏன்னா பன்னெண்டு ப்ளஸ் எட்டு இருபது. இருபதுக்கும் முப்பதுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னவா இருக்க போகுது? பத்துன்னு இருக்கும். அப்போ இந்த சீரீஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சா? எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டாக அப்படியே டிஃப்ரென்ஸ்ன்றது கண்டினியூ ஆகுதா? அப்போ இந்த சம்முக்குரிய ஆன்சர் டுவெண்ட்டி அப்படின்றது தான். ஓகேங்களா? ஓகே, வெண்படம் கொடுத்துருக்காங்க. இந்த வெண்படம்ல ஆசிரியர், பட்டதாரி, பெண்கள் மூணு பேர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வெண்படங்கள் கொடுத்தாலே நீங்க மூணு சர்க்கிள் கொடுத்துருப்பாங்க. மூணு சர்க்கிள்லையுமே ஒவ்வொருத்தர் பேர் எழுதிருங்க. இங்க எழுதிருக்க மாதிரி, அதாவது ஆசிரியர், பட்டதாரி, பெண்கள் மூணு பேர் எழுதிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை பாருங்க. ஆசிரியர்களுக்கும் பட்டதாரிகளுக்கும் பெண்களுக்கும் மூணு பேருக்குமே சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. அதனால இது வராது. ஓகே, அடுத்து வந்து ஆசிரியர்கள்ல சில பேர் பட்டதாரிகளா இருக்கலாம், பட்டதாரிகள்ல சில பேர் பெண்களா இருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப ஆசிரியர் பெண்களாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறப்ப பி ஆப்ஷன் வராது. அதே மாதிரி ஆசிரியர்கள் பட்டதாரிகளுக்கு உள்ளதா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு கரெக்ட் தான். ஏன்னா எல்லா ஆசிரியர்களுமே டிகிரி ஹோல்டர்ஸ், அதனால ஆசிரியர்கள் அனைவர்களுமே பட்டதாரிகள் தான், கரெக்ட் தான். அப்ப ரெண்டாவது சர்க்கிளை பாருங்களேன், பட் பெண்களுக்குள்ளதான் எல்லா பட்டதாரிகளும் இருக்காங்கன்னு சொல்றாங்க. பெண்களுக்குள்ளதான் எல்லா பட்டதாரிகளும் இருக்காங்க. அப்ப ஆண்கள் பட்டதாரிகளாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறப்ப சி ஆப்ஷன் வராது. அதே மாதிரி டி ஆப்ஷனை பாருங்களேன். சில ஆசிரியர்கள் சில பட்டதாரிகளாக இருக்கலாம், சில ஆசிரியர்கள் சில பட்டதாரிகளாக இருக்கலாம், அதே மாதிரி சில பட்டதாரிகள் பெண்களாக இருக்கலாம், அதே மாதிரி ஆசிரியர்கள், பட்டதாரிகள், பெண்கள் மூணு பேருமே கலந்த ஒருத்தராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கரெக்ட் தான். அப்போ இது மூணு ஆப்ஷனுமே சேர்ந்த மாதிரி இருக்கா? அப்போ டி ஆப்ஷன் தான் இந்த சமுக்குரிய ஆன்சர். திசையை நோக்கிய கணக்குகள் வந்து பார்க்கலாம். ராம் வடக்கு நோக்கி மூன்று கிலோமீட்டர் நடந்த பின் வலதுபுறம் திரும்பி நான்கு கிலோமீட்டர் நடந்து இலக்கை அடைந்தான் எனில் அவனது இலக்கிற்கும் தொடக்க புள்ளிக்கும் இடையே உள்ள தூரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ராம் அப்படின்றவர் ஒருத்தர் இருக்காரு. என்ன பண்றாரு, இந்த பாயிண்ட்ல இருக்காருன்ற மாதிரி வச்சுக்கோங்க. இங்கேருந்து வடக்கு நோக்கி நடக்கிறார். வடக்கு நோக்கி நடந்து எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறார்? மூணு கிலோமீட்டர் நடக்கிறார். மூணு கிலோமீட்டர் நடந்ததுக்கு அப்புறமா வலதுபுறம் திரும்புறாரு. வடக்கு நோக்கி நடக்கிறாரு. இங்கிருந்து வலதுபுறம், அதாவது இந்த சைடு திரும்புறாரு. திரும்பிட்டு நாலு கிலோமீட்டர் அவர் நடக்கிறாரு. நாலு கிலோமீட்டர் நடந்தாரு அப்படின்னா அவர் ஒரு புள்ளியை அடையிறாரு. இப்போ இந்த புள்ளிக்கும் அவர் தொடங்கிய புள்ளிக்கும் இடையே உள்ள தூரம் தான் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, இது பார்த்த உடனே தெரியுது என்ன கான்செப்ட்ல இருக்கு, பித்தாகரஸ் தியரம். அதாவது இது மூணையும் ஏ பி சி அப்படின்ற ஒரு மூணு பாயிண்ட் எழுதிக்கோங்க. நமக்கு ஏவும் சியும் தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்போ இதுக்குரிய ஃபார்முலா என்னது? A C is equal to root of A B square plus B C ஸ்கொயர்டா. இப்போ ஏபி ஸ்கொயர்டு அப்படின்றது என்னது? Three square three square plus B C squared என்னது? Four square. அப்போ மும்மூணா ஒம்பது, நானாங்கா பதினாறு அப்படி சொல்லி போடுறப்ப டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது ரூட்டுக்குள்ளே வரும். ரூட் ஆஃப் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது ஃபைவ். அதாவது ஏக்கும் சிக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் ஃபைவ் கிலோமீட்டர் அப்படின்றது தான் இந்த சமுக்குரிய ஆன்சர். ஓகேவா? ஓகே, கோடிங் டிகோடிங்லேருந்து ஒரு ப்ராப்ளம் பார்க்கலாம். இப்போ டிம்பர் அப்படின்றத பெர்மிட் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அப்போ பேண்டர் அப்படின்றத எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த டிம்பர் அப்படின்றத பாருங்களேன், இந்த மூணு லெட்டரும் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, பிஇஆர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்து ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த மூணு லெட்டரை எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க. எம் டிஐஎம் எம்ஐடி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. நம்மளும் இதே பேஸ் பண்ணி தான் எழுத போகிறோம். அப்போ லாஸ்ட் மூணு லெட்டரை ஃபஸ்ட்டு எழுதணுமா, டிஇஆர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதிக்கிறோம், டிஇஆர். அதே மாதிரி இந்த மூணு லெட்டரை ரிவர்ஸில் எழுதணும். அப்போ என்ஏபி அப்படின்றது எழுதிக்கிறோம். அப்போ டெர்னாப் அப்படின்றது தான்.
Balastudycircle subscribe பண்ணுங்க.